வணக்கம். இந்த பெயிண்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரீசெண்டாக வீடியோஸ் நிறையா வருது. டைமெத்திலன் குளோரைடும் அசட்டோனும் மிக்ஸ் பண்ணால் நம்ம ஈஸியாக எடுத்துடலான்னு. ஆமாங்க, methylenedichloride ஒரு 100 ரூபாய்க்கு 100 ml வாங்கிடலாம் ஆர்டர் பண்ணி. அசட்டோன் ஒரு 40-50 ரூபாயிலேயே வாங்கிடலாம். ஆனால் இது ரெண்டையும் பயன்படுத்துறது விலை கம்மி தான், ஆனால் பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே விஷத்தன்மை கொண்டது. நீங்கள் இன்ஹேல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மூச்சு பிரச்சனைகள் நிறையா வரும். கொஞ்ச நேரத்துலேயே தலைவலி, மயக்கம், அன்கான்ஷியஸ்னஸ், கோமா ஸ்டேஜ் கூட போகலாம். Respiratory issue, central nervous system affect ஆகுது. அந்த மாதிரி இதை இன்ஹேல் பண்ணக்கூடாதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணும்போது don't touch it. இது ரொம்ப ஃப்ளேமபிள் சப்ஸ்டன்ஸ், ஹைலி ஃப்ளேமபிள். தீ டப்புன்னு பற்றிக்கும் ரெண்டத்துலேயுமே. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இதை பயன்படுத்தணும். ஏதோ வீடியோ பார்த்தோம் அதை யூஸ் பண்ணி பார்த்துடலாம் இவ்வளோதானே அப்படின்னு அந்த அமௌண்ட்டை மட்டும் நான் பற்றி சொல்லலை. நான் சொல்கிறது நம்மளை நாமும் பாதுகாத்துக்கணுன்றதுக்காக சொல்கிறேன்.